வணக்கம் கூறி தென்னாட்டில் உள்ள தூத்துக்குடி அந்நாளில் என் நாட்டவரும் அறிந்த துறைமுகம். தூத்துக்குடி என்றாலே பலருக்கும் நினைவில் வருவது முத்துக்கள் தான். அந்த முத்துக்களில் ஒன்றாக பிறந்தவரும் வெள்ளையனே வெளியேறு என்று கூக்குரலின் தந்தையாக விளங்கியதோடு நாம் எல்லோரும் வலுவாக மூச்சு விட்டால் ஓடிவிட மாட்டானா வெள்ளையன் என்ற விடுதலை உணர்வை மக்களிடம் கொண்டு வந்தவர். இந்திய கப்பலாட்சி எமதை என கருதி இருமாப்பில் இருந்த வெள்ளையனை பொறி கலங்க நெறிமயங்க கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார். தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் மக்கள் செல்வாக்குடையவர். மக்கள் நலனுக்காக சுதேசி பண்டகசாலை, வேளாண் சங்கம், வேளாண்மை சங்கம் என்ற நிறுவனத்தை நிறுவினார். பாரதத்தில் வணிகம் செய்வதற்காகவே வந்தோம் என்று கூறி மதமாற்றங்களிலும் பாரத மக்களை அடிமைப்படுத்துவதற்கும் நோக்கமாக கொண்ட ஆங்கிலேயனை கண்டவர் மனம் நொந்தது. தன் மூச்சு உள்ளவரை ஆங்கிலேயனை விரட்டியடிக்க போராடுவேன் என்று கூறி விடுதலை போராட்டத்தில் இறங்கினார். அதன் முதல் முயற்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன் சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை நிறுவினார். திரும்பி வந்தால் கப்பலுடன் வருவேன், இல்லை என்றால் கடலிலே வீழ்ந்து மாண்டு போவேன் என்று சூளுரைத்தார். சொன்னது போல லாவே காலியா என இரண்டு கப்பலுடன் திரும்பினார். பாரதம் வளர்ந்து வருவதை ஒருபோது பொறுத்து கொள்ளாத ஆங்கிலேயர்கள் பல சூழ்ச்சிகள் செய்தன. இதனால் இவர் கப்பல் நிறுவனம் நஷ்டத்தை நோக்கி சென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு வ உ சியும் சுப்பிரமணிய சிவா இருவரும் இணைந்து சுதந்திர போராட்ட உணர்ச்சியை மக்களிடம் ஏற்படுத்தின. ஆங்காங்கே கூடிய கூட்டங்களை மேடையேறி எழுச்சுரையாற்றின. மக்கள் ஒன்று திரண்டால் ஆபத்து என உணர்ந்த ஆங்கில அரசு இருவரையும் கைது செய்தது. வ உ சி கைது செய்யப்பட்டார் என்பதை அறிந்த மக்கள் திருநெல்வேலியவே தீ காடாக்கினர். மக்களை தூண்டிவிட்டதற்காக இருபது ஆண்டும், சிவாவிற்கு ஆதரவளித்ததற்காக இருபது ஆண்டும் என இரட்டை ஆயுள் தண்டனை பெற்றார். இத்தகைய தீர்ப்பு வரும்போது அவருடைய வயது முப்பத்தி ஆறு. கோவை சிறையிலும் கண்ணனூர் சிறையிலும் அடைபட்டார். சிறையில் இப்போது போன்ற சொகுசு வாழ்க்கையா வாழ்ந்தார்? அதுதான் இல்லை. நூல் நுற்றார், கல்லுடைத்தார், மாடுகள் இழுக்கும் செக்கினை இழுத்தார் என பல வேலைகள் செய்தார். உடல் நலிந்தது, ஆனால் மனம் தளரவில்லை. தொல் காப்பியம் படித்தேன், என் தொல்லையெல்லாம் தொலைத்தேன், இந்நியலை படித்தேன், என் இன்னலையெல்லாம் மறந்தேன் என புத்தகத்தை படித்து மனதை தேற்றினார். இறுதியாக விடுதலை அடைந்த பின் சிறிது ஆண்டுகள் வழக்கறிஞராக பணியாற்றினார். கடல் உள்ளவரை கப்பலோட்டிய தமிழனின் வரலாறு நம் மனதில் ஆழமாக இருக்கும். தனது வரி கடைசி நொடியில் பாரதியின் வரிகளான என்று தணியும் எங்கள் சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்ற வரிகளை கேட்டுக்கொண்டே கண்ணீர் கசிய நவம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அன்று தன் உயிரை ஈத்தார். நாட்டுக்காகவே உழைத்து நாட்டுக்காகவே மறைந்தார். செல்வமும் செல்வாக்கு இருந்த காலத்திலும், கொடுமையான சிறையில் வாடிய காலத்திலும், எல்லாம் இழந்து வறுமையில் வாடிய காலத்திலும் தமிழை மறக்காமல் இலக்கியம் தம் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக கருதி தன்னலமற்ற ஒரு தேச தலைவனாகவே வாழ்ந்து மறைந்தார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.